ஏழைகளுக்கு ஒரு தோழன்.
பெரம்பலூர் மாவட்ட சட்ட உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு சங்கத்தின் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்களுக்கு ஒரு முக்கிய தகவல். நமது தேசிய தலைவர் அவர்கள் திருச்சியில் நடந்து முடிந்த நலத்திட்ட உதவிகள் முகாமில் கலந்து கொண்டு பெரம்பலூர் வழியாக செல்வதாக ஒரு தகவல் கிடைத்தது. அந்த தகவலின்படி ஐயா அவர்களிடம் பெரம்பலூர் மாவட்ட நிர்வாகிகள் தாங்களை சந்திக்க வேண்டும், ஒரு அரை மணி நேரம் ஒதுக்க வேண்டும் என்று அனுமதி கேட்டிருந்தோம். அதன்படி ஐயா அவர்கள் அனுமதி வழங்கினார்கள். தனியார் கல்வி நிறுவனங்களை வைத்து அந்த அரை மணி நேரங்களில் பெரம்பலூர் மாவட்டத்திற்கு புதிதாக பேராசிரியர், துணை பேராசிரியர் ஐயா வைரமணி BA MA PhD அவர்களை பெரம்பலூர் மாவட்ட சங்கத்தின் தலைவராக நியமித்தார். அதன்பின் நமது நுகர்வோர் குறைதீர் ஆணையம், பெரம்பலூர் மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையம் ஆணையர்களுக்கு நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துள்ளார்கள். அந்த நிகழ்வுகள் இப்பொழுது உங்கள் கண்முன்.
வாழ்வு தரும் இது. ஏழைகளுக்கு ஒரு தோழன், அறியாமை இருளை போக்கி அறிவொளியை ஏற்றி வைக்கும், நுகர்வோர் உரிமையை காக்கும், நியாயமான வாழ்வை தரும், மகிழ்ச்சியாக வாழ வைக்கும், மகிழ்ச்சியாக வாழ வைக்கும், ஏமாறாமல் காக்கும், ஏழை எளியோருக்கு உதவுகின்ற
சட்ட உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு சங்கத்தின் பெரம்பலூர் மாவட்ட தலைவராக கல்லூரி துணை பேராசிரியர் திரு வைரமணி அவர்களை சங்கத்தின் சார்பாக மாவட்ட தலைவராக நியமிக்கிறதில் பெருமை அடைகிறேன்.
சட்ட உரிமை பாதுகாப்பு சங்கம்.
நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய வணக்கம். உணவு, உடை மட்டுமின்றி நாம் விளம்பர மோகத்தினுடைய அடிப்படையில் எல்லாமே இன்னைக்கு உடல் ஆரோக்கியத்திற்கும் உள்ளத்திற்கும் கேடு விளைவிக்கக்கூடிய நிலைமையில இருக்கிறதுனால தமிழ்நாடு முழுவதும் தமிழகத்தின் மட்டுமின்றி இந்தியா அளவிலும் நமது சட்ட உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு அமைப்பின் மூலமாக மக்களிடம் விழிப்புணர்வு மட்டுமின்றி அவர்களுக்கு தேவையான நலத்திட்ட உதவிகளையும் வழங்கி வருகிறோம். அந்த வகையில் இன்று பெரம்பலூர் மாவட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற நம்மளுடைய தேசிய தலைவர் ஐயா டாக்டர் முத்துராமலிங்கம் அவர்களை பெரம்பலூர் மாவட்டத்தினுடைய சட்ட உரிமை பாதுகாப்பு நுகர்வோர் பாதுகாப்பு சங்கத்தின் வாயிலாக வருக வருக என முதலில் வரவேற்கிறேன். அவருடைய மாவட்ட செயலாளர் திரு வெங்கலம் ரமேஷ் அவர்கள் தனது சொந்த பயன்பாட்டிற்காக பொருள் வாங்கிய பொழுது அந்த பொருளினுடைய தரம் மட்டுமின்றி அதனுடைய தகுதியும் முற்றிலுமாக உபயோகத்திற்கு பயன்படும் வகையில் இல்லாமல் முழுமையாக அது எந்த விதத்திலும் பயனற்றிருந்தது. அதனை அவர் சட்ட உரிமை பாதுகாப்பு நுகர்வோர் சங்கத்தினுடைய செயலாளர் மட்டுமின்றி அவர் ஒரு நுகர்வோர் என்ற அடிப்படையில் அதை வந்து பெரம்பலூர் மாவட்ட நுகர்வோர் குறைதீர் மன்றத்தில் புகார் அளித்திருந்தார். அதற்கு வந்து மாநில நிறுவனர் ஐயா டாக்டர் முத்துராமலிங்கம் அவர்களுடைய வழிகாட்டலின் பேரில் அதனுடைய நுகர்வோர் குறைதீர் மன்றத்தில் வழக்கு நடைபெற்றது. அதில் அவருக்கு வழங்கிய பொருளினுடைய தரம் குறைபாடு உள்ளது என்றும் அந்த குறைபாட்டுக்குரிய நிவாரண தொகையை அவருக்கு வழங்கிய 3 நிறுவனங்களும் வழங்க வேண்டும் என்றும் பெரம்பலூர் மாவட்ட குறைதீர் மன்ற ஆணையர்கள் ஆணையிட்டதின் பேரில் அவருக்கு இது கிடைக்கக்கூடிய அந்த நிவாரணம் கிடைக்கப்பெற்றது. அதற்கு நமது வந்து சட்ட உரிமை பாதுகாப்பு நுகர்வோர் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவிப்பதுடன் இத்தகைய தீர்ப்புகள் பொதுமக்களிடையே மிகப்பெரிய நம்பிக்கையை வரவேற்கும் என்றும் பொதுமக்கள் சர்வசாதாரணமாக குறைதீர் மன்றத்தை அணுகலாம் என்றும் அவருக்குள் ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துகிறது. அவர்களுக்கு தேவையான அனைத்து வழிகாட்டுதலையும் சட்ட உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு அமைப்பு வழங்க எந்நிலையிலும் தயாராக இருக்கிறது என்பதனை தெரிவித்துக் கொள்வதுடன் பெரம்பலூர் மாவட்டம் மட்டுமின்றி தமிழகம் மட்டுமின்றி நம்முடைய இந்திய அளவிலும் இந்த இயக்கம் மிகவும் சீரும் சிறப்புமாக கடந்த 2021 முதல் பதிவு பெற்ற நிறுவனமாக நடைபெற்று வருகிறது. வெறும் மக்களிடையே விழிப்புணர்வு செலுத்துவது மட்டுமின்றி அவர்களுக்கு உண்மையிலேயே பொருளாதார ரீதியாக பின்தங்கிய மக்களுக்கு அவர்களுக்கு தேவையான நல உதவி திட்டங்கள் மட்டுமின்றி பள்ளிக்கூடங்களுடைய சுற்றுச்சுவர்கள் மற்றும் மக்களுக்கு தேவையான அடிப்படை என்னவென்றும் அனுசரித்து இதனுடைய தேசிய தலைவர் ஐயா டாக்டர் முத்துராமலிங்கம் அவர்கள் அவருடைய ஆலோசனையின் பேரில் அனைத்து இடங்களிலும் நடைபெற்று வருகிறது. அத்தகைய ஒரு சிறந்த நிகழ்வாக இருக்கும் இந்த தருவாயில் நம் மாவட்டத்திற்கு வருகை தந்திருக்கிற நிறுவனர் ஐயா டாக்டர் முத்துராமலிங்கம் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும்.